அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை குறிப்பிட்ட சில படங்கள் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில படங்களில் ஓரளவுக்கு நல்ல எதிர்பார்ப்போடு வந்த படங்களில் ஜோஸ்வா, இமை போல் காக்கன்னு சொல்லி ஜிவிஎம் அவர்களோட அந்த படமும், அது கூட போர்ன்னு சொல்லி ஒரு படம், அது வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு. இந்த ரெண்டு படமும் எதிர்பார்க்கப்பட்டது. ஏற்கனவே ஜோஸ்வாவோட review நம்ம சேனலில் போட்டோம், அது பார்த்துங்க. அதுக்கடுத்து போருன்ற படமும் பார்த்துட்டேன். இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்தது. ஏன்னா இந்த படத்தோட டைரக்டர் பிஜாய் நம்பியார் வந்து லெஜெண்டரி டைரக்டர் மணிரத்னம் அவர்களோட அசிஸ்டண்ட்டு. அது இல்லாமல் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு, அது இல்லாமல் போஸ்டர் டிசைன்ஸை வேறு லெவலில் தெருக்கி விட்டுருந்தாங்க. அதுலேயும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ட்ரைலரும் நல்லா ரீச் ஆச்சு. ஸோ இந்த படம் எப்படி இருக்கும்னு சொல்லி பல எதிர்பார்ப்புகளோடு வந்துச்சு. இந்த படம் எப்படி இருந்தது, படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸு ஃபீட்பேக் எல்லாத்தையும் அந்த ரிவ்யூவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து புது படங்கள் review பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருங்களில் எப்படி இருக்குதுன்னு, இப்போ இந்த படம் வந்திருக்குல்ல, அந்த மாதிரி தேட்டரில் வர படங்கள் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடி, அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும், அது இல்லாமல் ஓடிடி டைரக்ட் ப்ரீமியர் படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கும் 18+ படமா இல்லை ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு ஒரு கால் எடுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம சேனலில் புது படங்கள் ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த review பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க விமர்சனத்துக்குள்ள போகலாம். படத்தோட கதை என்னென்னா, படத்தில் வந்து ரெண்டு ஹீரோஸு. ஒருத்தர் வந்து Arjun das. Arjun das வந்து இந்த ஒரு மெடிக்கல் காலேஜ் வந்து சீனியராக இருக்கார். அவர் பாஸ் அவுட் ஆகிட்டார். அவர் வந்து ஒரு தீசிஸ் சப்மிஷனுக்காக அந்த காலேஜுக்கு வந்து போயிட்டுருக்காரு. காலேஜ் ஒட்டி ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சுக்கிட்டே வந்துட்டு போயிருக்காரு. ஒரு சீனியர், அவர் பாஸ் அவுட் ஆகி போயிட்டார். கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்குனால அந்த காலேஜ் வந்துட்டு போகிற மாதிரி கேரக்டர் அப்பப்போ. அது இல்லாமல் காளிதாஸ் வந்து ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணுறாரு அந்த மெடிக்கல் காலேஜில். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து சந்திக்கிறாரு Arjun das. அவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன வயசுலேருந்தே ஒரு ரிவல்ரி, ஒரு சின்ன பகை இருக்குது அப்படிங்கிறது அப்புறமா தான் தெரிய வருது ரெண்டு பேருக்குமே. அப்புறம் தான் ஞாபகப்படுத்தி Arjun தாஸ்க்கு வந்து ஞாபகப்படுத்துகிற காளிதாஸ். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பெரிய பிரச்சனை முடியுது. இதுக்கு நடுவில் சஞ்சனா நடராஜனை வந்து காளிதாஸ் வந்து விரும்புகிறாரு, அவங்க லவ் பண்ணுறாங்க. அது வந்து நடுவில் வந்து Arjun das வந்து அதை வேண்டாம்னு தடுக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்க அந்த ரிவல்ரிக்காக. அது இல்லாமல் Arjun das வந்து சஞ்சனா நடராஜனோட அண்ணனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ இப்போ சஞ்சனா நடராஜன் குழப்பம் வருது, Arjun das ஃப்ரெண்டான அவர் சொல்கிறது கேட்குறதா, இல்லை அவங்க மனசுக்கு பிடிச்ச காளிதாஸ் ஜெயராமன் அவரோட அந்த ரொமான்ஸை கண்டினியூ பண்ண தான் குழப்பம் வருது. இறுதியில் என்னாச்சு, காளிதாஸுக்கும் Arjun தாஸுக்கும் உள்ள அந்த ரிவல்ரி என்னாச்சு, சஞ்சனா நடராஜனுக்கும் காளிதாஸுக்கும் உள்ள அந்த ரொமான்ஸ் என்னன்றது பல முடிச்சுகள்லாம் வந்து கிளைமேக்ஸில் எதிர்பார்த்த ட்விஸ்டோட முடிவு தான் பேலன்ஸான மிச்ச கதை. நீ படத்தில் ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தா படம் டெக்னிக்கலி சவுண்டான படம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மணிரத்னம் அவர்களோட அசிஸ்டன்ட் இந்த படத்தில் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கிருக்காருன்னு சொல்லலாம். டெக்னிக்கல் வாய்ஸ் நல்ல ஒரு வேலை வாங்கியிருக்காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு படத்தில் வந்து பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா படம் எல்லா சீன்ஸும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. அதில் டாப் ஆங்கிள் ஷாட்டு, அந்த கிளைமேக்ஸில் ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒரே ஷாட்டில் எடுத்திருப்பாங்க அந்த பீச்சு கிட்ட. அதெல்லாம் நல்லாவே இருக்குது. அதெல்லாம் படம் ஃபுல்லாகவே நல்லா ஒரு ரிச் லுக்கில் இருக்குது. அதுக்காக நம்ம சினிமாட்டோகிராஃபர் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். மியூசிக் வந்து துருவ் தான் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து பைலிங்குல மனசில் வச்சு எடுத்திருக்காங்க. ஹிந்தி தமிழ் ரெண்டுத்துலேயும் வந்திருக்கு. அதனால் படத்தை நல்ல ஒரு ஆக்ஷன் சேனல்லே எடுத்துகிட்டு போன சொல்லி ஆக்ஷன் கொரியோகிராஃபர் நல்லா இருக்குது. ஆக்ஷன் பண்ணவங்களுக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். துருவ் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. பாடல்கள் ஓரளவுக்கு ப்ரீஸியாக கேட்குற அளவுக்கு நல்லாயிருக்கு. பிஜிஎம்மும் ஓகே ரகம் தான். அது இல்லாமல் படத்தில் மெயினாக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம், அந்த காளிதாசன் சஞ்சனாவுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஆர்கானிக்காகவே நல்ல ஒரு உண்மையான லவர்ஸ் எப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அவங்க நல்லா பேராக தெரியுறாங்க. இனி வருங்காலங்களில் நிறைய படங்களில் இந்த பேர் நடித்தா ஓடுன்ற அளவுக்கு சிறப்பாக காட்சிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ரொம்ப வந்து ரொமான்ஸ் போர்ஷன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம அலைபாயுதே அளவுக்கு அந்த அளவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர் பிஜே. ஓரளவு அதில் வெற்றி பெற்றாருன்னு சொல்லலாம். படத்தில் Arjun das வர சீன்ஸ்லாம் நல்லாவே இருக்குது. ஒரு கோபம் வந்து ஒரு எமோஷன்ஸு, அது வந்து ஆற்றாமையை வெளிப்படுத்துறது, அப்புறம் கொஞ்சம் அடங்கி போகிறது, பொறுமையாக காக்கிறதுன்னு சொல்லி மெச்சூரிட்டியான ஆக்டிங்கை நல்லா பண்ணிக்க Arjun das அவர் பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். படத்தில் மெயினான கேரக்டர் சஞ்சனா நடராஜன் தான். ஏன்னா அவங்க வந்து Arjun தாஸோட அந்த ஒரு நட்பையும் வந்து மீற முடியாமல், அப்புறம் காளிதாஸ் ஜெயராமனோட அந்த ஒரு ரொமான்ஸ்லேயும் ஒரு டவுட்னஸ்ஸு, அந்த ரொமான்ஸை கண்டினியூ பண்ணுறதா வேணாமா, அவர் மேலே ஒரு டவுட்டு, அவர் வந்த அப்புறம் அவங்க ஃபீல் குட்டாக ஃபீல் பண்ணுறது எல்லாத்தையுமே நல்லா ஒரு காட்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த படம் முழு நேரத்தில் அவங்க நடித்த ஒரு முழுமையான ஹீரோயினாக வந்திருக்க முதல் படம்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு அவங்க ரோல் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வருது. பல படங்கள் அவங்க வந்து சில சில சீன்ஸ்லாம் வந்துட்டு இருந்தாங்க. சொல்ல உதாரணம்னா ஜெகமே தந்திரம்லாம் கொஞ்சம் ஓரளவு சீன்ஸாக வருவாங்க. இந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிறாங்க. இந்த படத்தில் அவங்கள சுற்றி தான் பல காட்சிகள் நகருது. அது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. வருங்காலங்கள் நிறைய படங்கள் நல்ல நடிப்பு வெளிப்படுத்தின ஒரு தமிழ் நடிகைக்கு சஞ்சனா நடராஜன் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் படத்தில் டிஜே வார்னன்னு ஒரு போராளி கேரக்டரில் அவங்களும் சிறப்பாக அவங்க கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் படத்தில் வந்து காமெடி காளிதாஸோட ஃப்ரெண்டாக ஒருத்தர் ஒரு சில டைமிங் காமெடி பண்ணுறாரு. அது ஒரு சில அளவில் ஓரளவுக்கு எடுபட்டிருக்கு. ஸோ மற்றபடி காமெடி இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கான்ற அளவுக்கு தான் இருக்குது. ஆக்ஷன் சீன்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரெண்டு பேரும் உள்ள ரிவால்ரி வந்து நல்லாவே இருக்குது. அந்த காளிதாஸும் Arjun தாஸும் அந்த கிளைமேக்ஸில் மோதிக்கிற ஃபைட்டு நல்லாவே எடுத்திருக்காங்க. படம் வந்து ஆஹா ஓஹோவா இந்த மைனஸ் இல்லையா அப்படின்னா ஒன்றரை ஒரு சில சீன்ஸ் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா இந்த படம் வந்து மெடிக்கல் காலேஜ் பின்புலமாக கொண்டது. ஏன்னா Arjun தாஸும் டாக்டராக இருக்கார், பாஸ் அவுட் ஆனவர். சஞ்சனாவும் வந்து டாக்டராக இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. காளிதாஸ் ஜெயராமன் வந்து புதுசாக ஃப்ரெஷராக டாக்டராக வந்து ஜாயின் ஆகிருக்காரு. அவங்க வந்து எல்லாருமே வந்து இந்த வன்முறை கையில் எடுக்கிறது, அப்புறம் போதைப் பொருட்களை யூஸ் பண்ணுற மாதிரி காட்சிகள், அப்புறம் சஞ்சனா நடராஜனும் வந்து புகைப்பிடிக்கிற மாதிரி காட்சிகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அதை தவிர்த்துட்டு வேறு மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ சமீபமாக வந்த ஒரு படம் மலையாள படமான மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் கூட அந்த ஒரு ட்ரக்ஸு சிகரெட்டுக்கு நிறைய காட்சிகள் வர ஸ்கோப் இருந்துமே அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு படத்தை எடுத்துகிட்டு இன்றைக்கி நம்பர் 1ஆக ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு என்னோடய அண்ணளவில் உள்ள கருத்து.
அது படத்துக்கு தேவையான சீனாக வச்சுருந்துருக்கலாம். பட் அது வந்து தேவையான்னு யோசிச்சா அது வந்து அந்தளவுக்கு அதனால எந்த ஒரு பெரிய அளவில் அது சீன் இல்லைனாலும் பெரிய அளவில் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஏன்னா காட்சி காலம் வந்து உங்களுக்கு வந்து காலேஜ் மெடிக்கல் காலேஜில் இருக்கும்போது அங்கே ஸ்ட்ரிக்ட்னஸ் எப்படின்னு நமக்கே தெரியும். அது இல்லாமல் ப்ரைவேட் செக்யூரிட்டிலாம் இருந்தாங்கன்னா ப்ரைவேட் காலேஜில் வந்து வெளியாட்கள்லாம் அலோட் பண்ண மாட்டாங்க. அதான் உண்மையான ஒரு லாஜிக்கு. ஆனால் இந்த படத்தில் லாஜிக் மிஸ்டேக் மாதிரி யார் வேணால் வந்துட்டு போகலாம் ஹாஸ்டலுக்கு, யார் வேணால் போகிறாங்க வராங்க, அன்டைமில் நைட்லலாம் வந்து இஷ்டத்துக்கு வந்து சுற்றிட்டு போகிற மாதிரிலாம் காட்சி அமைப்புகள். அது எவ்வளோ சிகரெட் யார் வேணால் குடிக்கலாம், லேடிஸ்லாம் அலோவ் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஹாஸ்டலில் அந்த மாதிரியான காட்சி அமைப்புகள்லாம் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அது கொஞ்சம் என்ன அளவில் வந்து லாஜிக் மிஸ்டேக்காக பார்க்கப்படுது. அது இல்லாமல் காளிதாஸோட பேக்ரவுண்டு என்னன்னே தெரியல. அது இல்லாமல் அவர் வந்து படத்தில் வந்து போல்டாகவே இருக்கிற ஒரு வசதியானவராக இல்லைனா எப்படிப்பட்ட ஆள், அவரோட பேக்ரவுண்டே சொல்லலை. அவர் இத்தனைக்கும் ஃப்ரெஷராக இருந்துகிட்டே வந்து சீனியர் ஸ்டூடெண்ட்டு பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்டு ஏற்று மோதுறாரு. படத்தில் கிட்டத்தட்ட ஒரு டீச்சர்ஸ் அடிக்கலை, ப்ரொஃபஸர்ஸ் அடிக்கலை, மற்றபடி எல்லா விதமான ஒரு காலேஜுக்குள்ளே அட்டூழியங்களும் பண்ணுறாரு, ரேகிங் பண்ணுறது, அப்புறம் அந்த ஒரு சீனியர்ஸ் எதிர்த்து போராடுறது, காலேஜ் சேர்மனுக்கு நிற்கிறேன்னு சொல்லி சீனியருங்களுக்கு வந்து சண்டை வலிக்கிறது, சீனியருங்களை அடிக்கிறது அப்படின்னு சண்டைக்கு ரெடி ஆகுறது, எக்கச்சக்கமான ஆளுங்களை திரட்டுறதுன்னு சொல்லி இவர் பண்ணுறது சேட்டைகளை கூட வந்து கல்லூரி நிர்வாகம் வந்து கண்டுக்காம நகர்ந்து போகிறதுன்றதெல்லாம் கூட நிகழ்காலத்தில் நடக்கிற மாதிரி தெரியல. அதில் கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம் இயக்குனர். அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஏற்கனவே வந்த பல படங்களோட ரெசம்பன்ஸ் இருக்குது. ஆயுத எழுத்து, அக்னி நட்சத்திரம், நேருக்கு நேர் இந்த படத்தோட காட்சிகள்லாம் இருக்குது. அதுலேயும் ஆயுத எழுத்துக்கு பல காட்சிகள்லாம் அதில் வர மாதிரி அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட் சேர்மன் ஆகணும், அரசியலுக்கு வரணுன்ற காட்சி அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போயிருந்துருக்கலாம். அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து அந்த காலேஜ் சீன்ஸ்லாம் வந்து நல்லா சிறப்பாக காட்சிப்படுத்திருக்கலாம். ஏன்னா தமிழில் ஏற்கனவே இதயம், அப்புறம் ஈரமான ரோஜாவே, இப்போ சமீபத்தில் வந்த படங்களில் வந்து அலைப்பாயுது, இந்த மாதிரி படங்களில் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்கள வந்து அந்த காலேஜ் காட்சிகள்லாம் வந்து சிறப்பாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த காலேஜுக்குள்ளே ஒரு காமெடிகள்லாம் வச்சு ரொமான்ஸ். இன்னும் சொல்ல போனால் இருதயம்னு ஒரு படம் சமீபத்தில் மோகன்லால் அவர்கள் பையன் நடித்து அந்த படம் ஹிட் ஆச்சு மலையாளத்தில். அதுலேயும் காலேஜ் சீன்ஸ் நல்லாவே எழுதியிருப்பார். ஒரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் பையன் தான் அந்த படத்தில் வினீத் ஸ்ரீனிவாசன் தான் இயக்கியிருப்பார். சிறப்பாகவே இருக்கும். அந்த மாதிரி காலேஜ் போர்ஷன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபீல் குட்டாக கொண்டு போயிருக்கலாம். அதில் வந்து அடிதடி இந்த மாதிரிலாம் வச்சதுக்கு பதிலாக அந்த மாதிரி கொண்டு போயிருந்தால் வேறு லெவலுக்கு போயிருக்கும். இல்லைனா படத்தை வந்து ஃபுல்லாகவே இவங்க ரொமான்ஸ் போர்ஷன் வந்து நல்லா இருக்காது. அலைப்பாயுதே, கேரடிக்கு இது ஓகே கண்மணி அந்த மாதிரி கொண்டு போயிருக்கலாம். காளிதாஸ் சஞ்சனா கொண்டது நடுவில் Arjun das வில்லன் மாதிரி கொண்டு போயிருந்தா வேறு மாதிரி கதைகளம் போயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆர்கானிக்காக இருந்திருக்கும். என்ன அளவில் இதெல்லாம் சின்ன சின்ன லாஜிக் மிஸ்டேக்காக பார்க்கப்படுது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா படத்தில் வந்து டெக்னிக்கல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த படம் எனக்கு வந்து தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நல்லா இருக்கணும், மேஜிக்கலாக இருக்கணும், படம் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜ் இருந்தால் பரவாயில்ல, ஓரளவுக்கு அபோவ் ஆவரேஜுக்கு மேலே இருந்தால் ஒன் டைம் வாட்சபிள் இருந்தால் பார்க்குறான்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த படம் கண்டிப்பாக யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் 18+ படம் தான். ஏன்னா இன்டிமேட் சீன் தான் இருக்குது. அந்த காளிதாஸ் ஜெயராமும் சஞ்சனாவும் ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு சீன்ஸ்லாம் இருக்குது. அது 18+ ஒன்லி பார்க்கக்கூடிய ஒரு படம். அந்த யூஏ எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல அந்த படத்துக்குன்னு சொல்லக்கூடிய அளவில் அந்த காட்சிகள்லாம் பார்க்கணுமா வேணாமா நீங்கள் கால் எடுத்துங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இது 18+ சீன்ஸ் தானே அந்த அளவுக்கான ஒரு சீன்ஸ் இன்டிமேஷன் இருக்குது, இன்டிமசி. ஸோ அது நீங்கள் அந்த கால் எடுத்துங்க. மொத்தத்தில் ஜென்ரல் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பார்க்கணுமா வேணாமான்ற காலை நீங்களே எடுத்துங்க. சினிமா விரும்பி பார்ப்பேன், அந்த சினிமாவோட அந்த ஆங்கிள் ஷார்ட்ஸு டெக்னிக்கலாக எப்படி இருக்குன்னு இந்த ஹாலிவுட் படங்கள் வந்து ரசித்து பார்க்குறவங்க, அந்த கேமரா ஆங்கிள்ஸ் எடிட்டிங்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு அது கொஞ்சம் விரும்பி பார்க்குறவங்க, சினிமாவோட ரசிகர்கள், சினிமாவோட நேசமாக்கவங்க, அவங்கெல்லாம் இந்த படத்தை கண்டிப்பாக ஒன் டைம் பார்க்கலாம். படம் ரொம்பவும் போர் அடிக்காது, ஒன் டைம் வாட்சபிள் அளவுக்கு தான் இருக்கும், ஓரளவுக்கு என்கேஜிங்காக இருக்கும். ஜென்ரல் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 18+ உள்ளவங்க ஒரு பார்க்கலாமா வேணாமன்ற காலை நீங்கள் எடுத்துங்க. டைம் பாஸ் கேட்டகரியில் வரும். வேறு ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.